வணக்கம். பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் தமிழ் சொல்வளம், பாவாணரின் தமிழ்ச் சொல்வளம் என்று ஒரு தமிழ் பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இளம் பயிர் வகை அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதாவது தென்னை மரத்தினுடைய இளநிலை பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை, தென்னம் கன்று சொல்லக்கூடாது, தென்னம்பிள்ளை. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்துருப்பீங்க வாழை மரம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா வாழை மரம் இதோ இருக்குது பார்த்திங்களா, வாழை மரம். இந்த வாழை மரத்தினுடைய இளநிலை பார்த்திங்கன்னா வாழைக்கன்று. அதே மாதிரி நம்ம நெல் பயிர் பார்த்துருப்பீங்கள்ல, ஸோ அந்த நெல் பயிர் பார்த்திங்கன்னா நெல் பயிரினுடைய இளநிலைக்கு பேர் நாற்று, நெல் நாற்று. எலுமிச்சை, எலுமிச்சை நாற்று. ஓகேங்களா? எலுமிச்சங்கன்று சொல்லணும். நெல் பயிர் நாற்று, எலுமிச்சை கன்று. இது எலுமிச்சை பார்த்திங்களா, எலுமிச்சங்காய், எலுமிச்சை கன்று அப்படிங்கிறத சொல்லணும். நெல் பயிருக்கு நாற்று சொல்லணும். தென்னை மரத்துக்கு தென்னம் பிள்ளைன்னு சொல்லணும். ஓகேங்களா? பனை மரம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அந்த தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் பனை மரம். பனை மரத்தினுடைய இளநிலை பார்த்திங்கன்னா பனை மரத்துக்கு ரெண்டு இது சொல்கிறாங்க. ஒன்று பனை மடலி, இல்லைன்னா வடலி. இது பார்த்திங்கன்னா பனை மரத்தினுடைய இளங்கன்று. அதனால் இது வந்து பனை மடலி சொல்லணும், இல்லைன்னா பனை வடலி சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து இது பலாமரம். பலா மரத்தினுடைய இளநிலை மேலே நிற்கிறது பார்த்தீங்களா, இந்த பலாமரம். பலா மரத்தினுடைய இளநிலை பலாக்கன்று தான் சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். அது மாதிரி குலை வகையை காமிச்சிடுறேன். வாழை பார்த்திங்கன்னா இந்த குலை இருக்குது பார்த்தீங்களா, பல சீப்புக்கள் அடங்கிய இந்த பகுதி பேர் பார்த்திங்கன்னா வாழை தாறு சொல்லணும். ஸோ தாறு அப்படிங்கிறது மிகப்பெரிய பகுதி.